நல்ல மலை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மலையோட சாமியை கும்பிட்டு வந்தாச்சு பத்திலா, அதான் பெருசு.
நடக்க முடியல.
தெரியுது பாரு கோபுரம். முக்கியமா நாங்க பார்த்தாச்சு.
ஐயோ பெருமழை. என்னம்மா இந்த ரெண்டுல எது நல்லா இருக்கு?
ம் அத்தை.
ரெண்டுமே நல்லா இல்லையா?
ஆமா, எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கிட்டியோம்ப்பா.
உனக்கு எது பிடிச்சா பர்ச்சேசிங்க இனி பழகிக்கோங்க, ஓகேவா?
ம் ஆமா, இது எது மினி பர்ச்சேசிங்கா?
ஆமா, இனி பர்ச்சேசிங் பழகிக்கோங்க.
அங்க வேறு இவ்வளோ ஐட்டம் இருந்து ஒருத்தி மீல்ஸ் வீட்டில் சாப்பிட சாப்பாடு அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கா.
ஐயோ என் கொழுந்தூசை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா. ரொம்ப
சாப்பிடும் போதெல்லாம் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சும்மா சும்மா சொல்லிக்கிட்டு தான் குழந்தை மிஸ் பண்றேன், குழந்தை மிஸ் பண்றேன் அப்படின்ட்டு. பார்ப்போம்.
இல்ல இல்ல வெள்ளாய் வச்சுலாம் எடுக்கலப்பா, எங்க அம்மா வயிற்றுல இருந்து
யாருக்கு தெரியும். திருச்செந்தூருக்கு பல வருஷம் கழிச்சு நான் வரேன்ப்பா.
செருப்பு இல்லாம தான் நடந்து வருவோம்.
அவர் 10 வருஷம் கழிச்சு திருச்செந்தூர் வரேன். இன்னைக்கு மழை வேற செமையா இருக்குது. கொடை போகுது. சாமியை கும்பிடுதோ ஓடுதோ. சாரல் அடிக்குது. நல்ல மழை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்ப என்ன பண்ணுவீங்க? மலையோட சாமியை கும்பிட்டு வந்தாச்சு பத்திலா, அதான் பெருசு. மலையோட தரிசனம் எப்படி இருந்துச்சுமோ?
சிறப்பு.
சிறப்பு. சும்மா கும்பிட்டு காமிச்சிட்டா, அதனால இனிமேல் பேசக்கூடாது. என்ன காத்து. அதோ தெரியுது பாரு கோபுரம்.
அத்தை கோபுரம் பாத்துட்டீங்களான்னு கேட்காங்க.
கோபுரம் பார்த்துட்டீங்களா எல்லாரும்? நாங்க பார்த்துட்டோம். எல்லாரும் பார்க்கலாம். என்னப்பா?
முக்கியமா ரெண்டு பேரும்
முக்கியமா நாங்க பார்த்தாச்சு.
ஐயோ பெருமழை.
கொடைய புடி கொடைய புடி கொடைய புடி.
எல்லாம் மழை.
அவன் தான் கண்டோம் நீ அப்படி சொல்லி சந்தோஷமா.
நான் என்ன பண்ணேன், நீங்க செருப்பு போட்டு வந்திருக்கணும், ஷூ போட்டு வந்தா
இப்பெல்லாம் நடக்கும்னு கனவா கண்டேன்.
கண்டிருக்கணும்.
கெட்ட தெரியாம கட்டிக்கிட்டு இருக்குது.
மாமலையில இருந்து மந்தி இறங்கி வந்திருக்கேன். மாமா நான் மடிச்சு கட்டினா எப்படி கட்டணும்னு எனக்கு தெரியும். கண்டிப்பா வாங்க, இங்க வாங்க. சும்மா வம்பு பண்ணிக்கிட்டு.
வந்துட்டான்ப்பா. போதுமா? ஏன் நானா வம்பு பண்றேன்? மழை எதுக்கு இன்னைக்கு பெய்ய சொன்னீங்க?
அத்தான் அன்னைக்கு ஒரு நாள் 7 மணிக்கு குளிச்சிருக்கேன். உங்க பையன் கை வலிக்கு, கால் வலிக்கு, முதுகு வலிக்கு.
அது டயர்ட்.
இப்போ மட்டும் மழையில நனைஞ்சு அன்னைக்கு நைட்டு கை வலி கால் வலின்னு சொல்லுங்க.
இது போயிடும். சாமி கும்பிடலான்னு பார்த்தா மழையா வந்துகிட்டு இருக்கோம்.
என்ன தெரிகிறது? அதுவே நம்மளுக்கு கடவுளா பார்த்து தந்துகிட்டே இருக்காரு. நம்ம நிறைய ஷாப்பிங் பண்றோம்.
என்ன தண்ணி போதுமா என்ன வேணுமா?
ஏன் இதை பாருங்க, மண்டையை பாருங்க. இதுல என்னம்மா இந்த ரெண்டுல எது நல்லா இருக்கு?
ம் அத்தை
இல்ல ரெண்டுமே நல்லா இல்லையா?
ஆமா, எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கிட்டியோம்ப்பா.
உனக்கு எது பிடிச்சா பாருங்க. நல்லாதான் இருக்கு.
ம்
இது எடுத்து
நல்லா இருக்கு, அப்படியே வச்சுக்க.
நல்லா இருக்கா?
மொச குட்டி.
பேண்ட் பேண்ட் இது எடுத்துக்கோமா.
ம் ஆ
பொம்பளை பிள்ளையோட மூணு பையனா?
சூப்பர் கல்லு.
ஒண்ணு போதும்.
ம்
இது எடுத்துக்கோ. ஆமா, அங்க இருந்து டப்பு, இங்க இருந்து டப்பு.
என்ன இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்னு பார்த்தேன். தெரியவே மாட்டேங்குமா.
அதான் நான் முடி அதிகமாக வளர்க்கறேன்னா கேட்க முடியாது. ஏம்மா முடி எனக்கு அதிகமாக வளர்த்தா நல்லா இருக்கும்லாம்மா?
என்னம்மா அம்மா
ஆ எப்படி எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க.
வளர்த்துக்கோங்க, பின்னாடி பங்க் வைக்காதீங்க, அது நல்லாவே இருக்காது.
எங்கள் அம்மைக்கு பங்கு பிடிக்கும். கேட்டு பாரு, ஏம்மா பங்கு உனக்கு பிடிக்குங்களாம்மா? சத்தியா?
சரி வச்சுக்கோங்க. அத்தாத்துக்கு காலையில பங்கு, ராத்திரி.
ம் அடா பாவி, உங்க சங்காத்தவே வேணாம் போங்க. உங்க மருமகளுக்கு வாங்கி கொடுப்பீங்களா? எல்லாம் வாங்கணுமா? ஆமா, எல்லாம் பார்த்துட்டு இருக்கா வரிசையா. இங்க பாத்தீங்களா, பேட் வாங்கியிருக்கா.
அம்மா ஒரு சைடு ஒரு சைடு மாத்தி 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 அடிக்கிறதுக்கு.
பர்ச்சேசிங்க இனி பழகிக்கோங்க.
ஆமா, இது வந்து மினி பர்ச்சேசிங்கா?
ஓகேவா? ஆமா, இனி பர்ச்சேசிங் பழகிக்கோங்க. இவ்வளோ நேரம் எல்லாம் பாய்ஸ், இனி எல்லாம் கேர்ள்ஸ் வர ஆரம்பிச்சிருவாங்க.
சரிப்பா. ம் ஆ நாங்களாம் பர்ச்சேசிங் என்னைக்கோ பழகிட்டோம்ப்பா, நீங்கள் தான் லேட்டு. நாங்கள் எங்கள் அம்மா கூட எங்கள் சித்தி கூட எங்கள் தங்கச்சி கூடலாம் போய் நாங்களாம் பழகிட்டோம்.
சரி.
மழை வெயில் அப்புறம்
ஆமா, நம்ம சாமி கும்பிட போகும்போது எல்லாம் மழை, மழையோ மழை
அது ஆசீர்வதிக்காங்க மேலே இருந்து மலையை ஊற்றி.
அப்படி சொல்லி மனசை தேத்திக்க வேண்டியதுதான்.
அப்படிலாம் கிடையாது, மலையை ஊற்றி வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வதிக்காங்க. நீங்கள் பாருங்க உங்க பொண்ணான சிரிப்ப சிரிங்க. ஏமா செபிமா. நம்ம அடுத்து போயிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். குழந்தைனாருக்கு ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் கொழுந்து, மிஸ் you தெரியுமா?
சந்தோஷம்.
ரொம்ப மிஸ் பண்ணேன். ஒவ்வொரு கடையிலயும் நம்ம இருந்தா ஜாலியா என்னென்ன விளையாடலாம்னு பட்டியல் போட்டு வாங்கியிருக்கலாம்.
ம் ஆமாம், நம்ம வந்து சென்னை வந்து மறுபடியும் நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ஷாப்பிங் போறோம்.
ஓகே பாய்.
என்ன ப்ரோ?
ம் தக்காளி கிழங்கோட
இங்க பாத்தீங்களா, 11 மணிக்கு பிரியாணி வருமா?
11 மணி பிரியாணியா?
ஆமா, இருந்தாரு தோனி.
அப்படியா? ஏப்பா எங்கள் அப்பா பாரு அந்த இங்கே வேறு இவ்வளோ ஐட்டம் இருந்து ஒருத்தி மீல்ஸ் வீட்டில் சாப்பிட சாப்பாடு அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கா.
நான் போட்டோலாம் எடுத்தேன். இது வத்த குழம்பு மணக்குது.
அது சரி, இங்கே எல்லாம் சிக்கனு அதுன்னு போயிட்டுருக்கு. இங்கே ஒருத்தி வந்து வெஜ்ஜு மீல்ஸ்.
It's me.
உங்க மருமக பாருங்க, அவன் மட்டும் வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு இருக்கா. நீங்க அதை சொல்ல முடியல. சாப்பிட்டு சாப்பிட்டு
ஐயோ, என் கொழுந்தூசை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா. ரொம்ப
சாப்பிடும் போதெல்லாம் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சும்மா சும்மா சொல்லிக்கிட்டு தான் குழந்தை மிஸ் பண்ணுறேன் குழந்தை மிஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு.
நிஜமா கொழுந்து மிஸ் பண்றேன். மிஸ் you கொழுந்தூஸ்.
மிஸ் குழந்தை. ஆனால் ஹோட்டல் இல்லாமல் குடிப்பா உங்களை விட்டுட்டு.
உங்களுக்காக இதுல பாதி நான் மீதம் வச்சுக்கிறேன்.
ஆமாம், எப்படிலாம் ஏமாத்தா தெரியுமா?
நான் 1 2 பேர் ஷேரிங் பண்ணலான்னு 2 ஆர்டர் பண்ணிட்டாங்க. இது நல்லா இருக்கும், அதை விட ஸ்ட்ராபெரி தான் நல்லா இருக்கும். இல்ல இல்ல, வெள்ளாய் வச்சுலாம் எடுக்கலப்பா, எங்க அம்மா வயிற்றுக்குள்ள
பார்ப்போம். யாருக்கு தெரியும். ஆமா, எல்லாம் முடிச்சாச்சு. போட்டு போட்டு வண்டி கிளம்பிட்டு கிளம்பிட்டு. Bye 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 tata.